மிக முக்கியமான ஒரு பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். நம்முடைய வேத புஸ்தகத்தை வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு நேராய் திருப்பிக் கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு நேராய் திருப்பிக் கொள்ளுங்க. ஒன்றாம் வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். ஹல்லேலூயா. இந்த வேத புஸ்தகத்தில் குறிப்பாக வெளிப்படுத்தின விசேஷம் என்கிற இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளை குறித்து கர்த்தரே கொடுத்த சாட்சி என்னவென்றால் இவைகள் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சீக்கிரமா நடக்க போறதை பத்தி பார்க்க போறோம். எப்ப நடக்க போறதை பத்தி? இவ்வளவுதான் உங்க சீக்கிரமா? அதை கொஞ்சம் சீக்கிரமா தான் சொல்லுங்களேன். ஆமா, ஓ வழக்கமா சொல்றதை மறந்துட்டோமோ? பக்கத்துல பாருங்க, அழகா இருக்கிறீங்க. சொல்லுங்க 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 சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து, எப்பா ராசா கொஞ்சம் வாயை திறந்துரு, எப்படி இருக்கிறீங்க? ஆமா, வாயை திறந்தீங்கன்னா இன்னும் அழகாயிருவீங்க. அல்லேலூயா. சரி, இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கிற வார்த்தை எல்லாம் எப்ப நடக்கணுமா? சீக்கிரமா நடக்க போதான். ஆண்டவரோடு கூட எப்பொழுதும் இருக்கும்படியாக, எப்பொழுதும் அவரோடு கூட நிற்கும்படியாக அவருக்கு இருந்த அநேக சீஷர்களில் ஒரு பனிரெண்டு பேரை அவர் அப்போஸ்தலர்களாக தெரிந்தெடுத்தார். பன்னெண்டு சீஷர்களை அப்போஸ்தலரா மாற்றினார். அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல ஒரு மூன்று பேரை பிரதான அப்போஸ்தலர்களாய் கர்த்தர் தெரிந்தெடுத்தார். இந்த மூணு பேருடைய பேர் என்னது? எத்தனை பேருக்கு தெரியும்? மூணு பேருடைய பேர் என்னது? பேதுரு, யாக்கோபு, யோவான். எல்லாரும் சொல்லுங்க, மூணு பேருடைய பேர் என்னது? பேதுரு, யாக்கோபு. அதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பீட்டரை பார்க்கலாம். நிறைய பீட்டர் இருப்பாங்க, நிறைய ஜான் இருப்பாங்க, நிறைய ஜேம்ஸ் இருப்பாங்க. இதுல இந்த ஜான் கொஞ்சம் ஸ்பெஷல், ஏகப்பட்ட ஜான் இருப்பாங்க. ஏன்னா பீட்டருடைய மரணமும் யாக்கோபுடைய மரணமும் சரியில்லை. ஜான் மட்டும் எப்படி இறந்தாரு? இயற்கையாகவே. யோவான் மாத்திரம் இயற்கையாகவே மரணிக்க தேவன் அவருக்கு கிருபை பாராட்டினார். மற்றபடி பேதுருவும் யாக்கோபும் மற்ற அப்போஸ்தலர்களும் இரத்த சாட்சிகளாக தங்களுடைய ஜீவனை கர்த்தருக்காய் கொடுத்தார்கள். ஆக்சுவலா நம்ம நினைக்கிறோம் ஜான் தான் ரொம்ப ஈஸியான லைஃப் ஸ்டைல் இருந்தாருன்னு. அப்படி அல்ல. இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை யாருக்கு தெரியுமா? ஜானுக்கு தான். ஆமென். ஏன்னா பேதுருவை தலைகீழ சிலுவையில் அடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல பேதுரு என்ன பண்ணிட்டாரு? பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்னு கொடுத்துட்டாரு. வாளால் அறுபட்ட போது ஆண்டவரே ஆவியை உங்க கையில ஒப்பு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாரு. தோல் உரிக்கப்பட்டவரும் கொடுத்துட்டாரு. ஈட்டியால சின்ன மலையில வைத்து குத்தப்பட்டவரும் என்ன பண்ணிட்டாரு? ஈஸியா போயிட்டாரு. ஆனா யோவான் அப்படி அல்ல. கொதிக்கிற எண்ணெயில தூக்கி போட்ட பிறகு அவர் என்ன பண்ணாரா?
சத்தமா தான் சொல்லுங்களேன். உங்களையும் என்னையும் கொண்டு போய் அங்க போட்டா என்ன ஆகும்? சத்தமா சொல்லுங்களேன், என்ன ஆகும்? அவ்வளவுதான்ப்பா, இனி இயேசுவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு ஒரே ஓட்டமா ஓடிரும். ஆனா ஒண்ணு மாத்திரம் உண்மை, எல்லா நெருக்கத்திலும் யோவானோடு கர்த்தர் இருந்தார். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களோட ஏசப்பா இருப்பார் அப்படின்னு. சரி, இந்த யோவான் இந்த யோவான் ஆண்டவருக்கு மிகவும் அன்பானவன், தேவனால் மிகவும் நேசிக்கப்பட்டவன். எல்லா அப்போஸ்தலர்களையும் கொல்லும்படி வகை தேடினதான ரோம அரசாங்கம், யூதர் கூட்டம் இவரையும் கொல்லும்படி வகை தேடுகிறது. ஆனால் எடுத்த எந்த முயற்சியும் வாய்க்கல. எண்ணெயில போட்டாலும் மனுஷன் சாகிறதா இல்ல, ஜாலியா ஸ்விம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவரை ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஆசையில என்ன பண்ணாங்கன்னா, கொடூரமான ஒரு மரணத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணி பத்மு தீவுல கொண்டு போய் போடுறாங்க. இந்த தீவு சாதாரணப்பட்ட இடம் அல்ல, அரச கைதிகள் அடைக்கப்படுகிறதான இடம். இந்த இடம் பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அங்க ஒண்ணுமே இருக்காது. இங்க பாத்தீங்கன்னா அழுகி போன பிரேத நாத்தம் எப்பவும் வீசிக்கிட்டே இருக்கும். விஷ பூச்சிகள் இருக்கும், விஷ பாம்புகள் இருக்கும். இந்த இந்த தீவுக்கு பாம்புகளின் கூடாரம் என்று கூட ஒரு பெயர் உண்டு. இருக்கிற எல்லா பூச்சிகளும் எல்லா மிருகங்களும் விஷத்தன்மை நிறைந்ததா இருக்கும். இங்க ஒரு கைதியை அடைச்சு போடுவாங்கன்னா அங்க இருக்கிற முள்ளு விஷம், அங்க இருக்கிற கல்லு விஷம், அங்க இருக்கிற பூச்சிகள் விஷம் நிறைந்தது, பாம்பு விஷம் நிறைந்தது. இப்படி ஏதாகிலும் ஒன்றில் அவன் அடிபட்டு சாப்பிட ஒண்ணுமே இல்லாம அப்படியே விழுந்து செத்து போவான், துடி துடிக்க செத்து போவான். அவனுடைய பிணத்தை கழுகுகள் தின்னும். இதுதான் இந்த தீவுல கிடைக்க போற அனுபவம். இந்த யோவானை கொடூரமா கொல்லணும் அப்படின்னு நினைத்து கொண்டு போய் அரசாங்கம் இவனை அங்க அடைக்கிறது. ஏன்னா ஊருக்குள்ள விட்டா யோவான் சும்மா இருக்க மாட்டாரு. கையில பைபிளை தூக்கிட்டு எங்க ஓடிடுறாரு? இயேசு நல்லவர்னு சொல்றதுக்காக. இப்ப கொண்டு போய் தீவுல விட்ட உடனே என்ன நடந்ததுன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். தீவுல கொண்டு போய் தனி தீவுல அடைச்சாலும் கர்த்தருடைய நாள் வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தருடைய பிள்ளைகளின் மேல் இறங்கி வர உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். நீங்க கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும்போது நீங்க நினைச்சாலும் உங்களால சும்மா இருக்க முடியாது. கர்த்தர் உங்களை சந்திக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உங்க மேல இறங்கி வருவாரு, நீங்க ஆவிக்குள்ளாய் மாறுவீங்க. ஆமென். உலகத்துல எத்தனையோ பேரால இந்த ஞாயிற்றுக்கிழமை விதவிதமா ஆக்கி சாப்பிட முடியுது, என்னென்னவோ செய்ய முடியுது. ஆனா உங்களாலையும் என்னாலையும் முடியல. விடிஞ்சாலே இருதயம் பாரப்படுது. எப்ப கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவேன், எப்ப தேவ பிரசன்னத்துல நான் தங்கி இருப்பேன் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படா சண்டே வரும், சில நேரம் சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு போகும்போது நைட்டு நாங்கள் இனி எல்லாம் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது மணி ஆயிரும். ஒம்பது மணி ஆன பிறகும் சில பிள்ளைகள் எங்களை பார்த்து கேட்கும், என்ன கேட்கும் தெரியுமா? சண்டே முடிஞ்சிடுச்சு இல்லைண்ணே அப்படின்னு. என்னது சண்டே முடிஞ்சிடுச்சு இல்லை? சோகமாக அதை சொல்லுவாங்க, சோகமாக சொல்லுவாங்க, சண்டே அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. காரணம் என்ன? காரணம் என்ன? ஒரு கூட்டம் உலகத்துல ஓடிப்போய் உலகத்தில் இருக்கிறதான எல்லா கேளிக்கைகளையும் உலகத்தில் இருக்கிற சந்தோஷங்களையும் பாவ அநித்தியமானவைகளை அனுபவிக்க நினைக்கும் போது ஒரு கூட்டம், நான் அந்த பிள்ளைகளை யோசிப்பேன், காலையிலிருந்து போட்டு விரட்டு விரட்டு விரட்டி வேலை மட்டுமே வாங்கிட்டு இருக்கிறோம், இந்த பிள்ளைகள் வந்து என்ன கேட்குது, சண்டே முடிஞ்சிடுச்சு இல்லை அப்படிங்குதே அப்படின்னு. சில நேரம் இந்த பெரியவங்க சிலரை வேலைக்கெல்லாம் வாங்குறதுக்குன்னு அப்பாயின்ட் பண்ணியிருக்கவங்கள பார்த்து சொல்வேன், பார்வோனை மாதிரி நடக்காதீங்க அப்படின்னு. எப்படி நடக்காதீங்க? பார்வோனை மாதிரி நடக்காதீங்க அப்படின்னு. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆனாலும் இந்த பிள்ளைகள் வாயிலிருந்து வர வார்த்தை என்னது? இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிட்டா? காரணம் ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனுஷனை ஆவிக்குள்ளாய் மாற்றும் போது, அவனுக்குள்ள ஆவியில ஒரு களிக்கூறுதல் எழும்பும் பொழுது, அவன் வேறிடத்தில் இருப்பதை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆலயத்தில் கர்த்தருடைய வாசலில் தங்கி இருக்கிறதை அவன் விரும்புகிறான். ஹல்லேலூயா. அதனால்தான் சங்கீதக்காரன் சொன்னார், வேறிடத்தில் ஆயிரம் நாள் இருப்பதை பார்க்கிலும் ஆகாமிய கூடாரங்களில் வாசம் பண்ணுவதை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆலயத்தின் வாசலிலே தங்கி இருக்கிறதை நான் நாடுகிறேன், அதை நான் வாஞ்சிக்கிறேன். இன்னைக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை என்னையும் அவருடைய சமூகத்தில் அழைத்திருக்கிறது அவருடைய ஆவியினால் நிரப்பும்படியாக. இன்றைக்கு அவரை ஆராதிக்கிற நீங்களும் நானும் நாம் ஆராதிக்கிறவர் யார் என்பதை முதலாவது அறிந்து கொள்வது அவசியம். வேதம் சொல்லுகிறது பாருங்க, பதினேழாம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, பதினாறாம் வசனத்திலிருந்து சாரி பதினாறுல இருந்து வாசிக்கும் போது அவர் எப்படி இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது பாருங்க.
நான் அவரை கண்
தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார்.
தமது
அவர் வாயில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. நான் அவரை கண்டபோது செத்தவனை போல் அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தெய்வம் யாரு? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறவர். ஹல்லேலூயா. நீங்க நானும் ஆராதிக்கிற இயேசு எப்படிப்பட்டவர்?
செத்தவன் மாதிரி சொல்லக்கூடாது. நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர் எப்படிப்பட்டவர்? எப்படிப்பட்டவர்? பக்கத்துல ஒரு உழு குலுக்கி சொல்லுங்க, அவர் உயிரோட இருக்கிறார் அப்படின்னு. அவர் எப்படி இருக்கிறாரு? ஒன்பது மாசம் இத்தனை பாடு அத்தனை பாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா பக்கத்துல பிடிச்சி ஒரு உழு குலுக்கி சொல்லுங்க, அவர் சாகல, அவர் எப்படிதான் இருக்கிறாரு? ஆமா, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்னவர், இதோ என் உள்ளம் கையில் உன்னை வனைந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர், அவர் மரித்து போகவில்லை, அவர் ஜீவனோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்களை மனிதர்கள் நம்புகிறாங்க, எதையோ பின்பற்றாங்க. எல்லா தெய்வம் என்று நம்பப்படுகிறவைகளும் தங்களை குறித்து என்னென்னவோ வார்த்தை சொல்லியிருக்கு. ஆனா எந்த தெய்வங்களும் சொல்ல துணியாத, சொல்ல கழிவில்லாத, சொல்ல முடியாத ரெண்டு வார்த்தைகளை இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த ரெண்டு வார்த்தை என்ன தெரியுமா? அதுல முதல் வார்த்தை, நான் உயிருள்ளவராய் இருக்கிறேன். அல்லேலூயா. நான் யாரா இருக்கிறேன்? மற்ற தெய்வம் என்று நம்பப்படுகிற எல்லாத்துக்கும் ஒரு சமாதி உண்டு. ஆனா இயேசுவின் கல்லறை திறக்கப்பட்டதா இருக்கிறது. அவர் சொல்லியிருக்கிறார், நான் உயிரோடு கூட இருக்கிறேன். ரெண்டாவது வார்த்தை, நான் பரிசுத்தர். ஆமென். என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறாரு? இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் உண்டு, எத்தனையோ தெய்வங்களை மனிதர்கள் நம்புகிறார்கள். அவைகள் தெய்வங்கள் அல்ல, அவைகளை நம்புகிறார்கள் தெய்வம் என்று. அவைகள் எத்தனையோ தத்துவங்களை எழுதியிருக்கிறது. ஆனா எந்த ஒரு தெய்வம் என்று நம்பப்படுகிறவைகளுக்கும் சொல்ல கழிவில்லாத ஒரு வார்த்தை உண்டானால் அது பரிசுத்தர் என்கிற வார்த்தை. இயேசு ஒருவர் மாத்திரமே சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் பரிசுத்தர். நான் யாரு? சத்தமா சொல்லுங்க. ஏசப்பா எப்படி தன்னை அறிமுகப்படுத்துறாரு? நான் பரிசுத்தர். நான் யாரு? பரிசுத்தர். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க அப்பா பரிசுத்தர், உங்க அப்பா பரிசுத்தர். நல்லா சத்தமா தான் சொல்லுங்களேன். ஏன் திருடனா சொல்றீங்க? உங்க அப்பா யாரு? உங்க அப்பா யாரு? பரிசுத்தர். நீங்க இதை அப்படி கொஞ்சம் அப்படி கற்பனை பண்ணுங்களேன். இந்த உலகத்துல உங்களுக்குரிய தகப்பனை நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு, அந்த அப்பாவை நினைச்சுக்கோங்க. யாரோ ஒரு மனுஷன் வந்து உங்ககிட்ட உங்க அப்பாவை பத்தி சொல்றாரு, உங்க அப்பா பெரிய பரிசுத்தர் அப்படின்னு. உங்களுக்கு எப்படி இருக்கும்? ச்சே, இந்த ஆளையா அப்படின்னு இருக்குமா? இல்ல ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களா? அவர் எப்படி இருக்காரோ அதை விட்டுருங்க. ஆனா நமக்கு எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்? சீ, இந்த ஆளுடைய பிள்ளையா நீ அப்படின்னு உங்களை ஒரு மாதிரி பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த உலகத்துல தெய்வமற்றவர்களாய் திரிந்தோம். எதையோ கல்லையோ மண்ணையோ பிடிச்சிக்கிட்டு உலகத்துக்கு பின்னால ஓடிக்கிட்டே கிடந்தோம். அப்படி ஓடி கிடந்த நம்மளை அவர் தேடி வந்தார். ஜீவனுள்ள தேவனாகி அவரை ஆராதிக்கும்படி வைத்தார். உயிரோடு கூட இருக்கிறேன் என்று தன்னை நமக்கு வெளிப்படுத்தினார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீ தேடி ஓடி வந்திருக்கிற தெய்வமாகிய நான் பரிசுத்தர் என்கிற அடையாளத்தை உடையவராய் இருக்கிறேன் என்று நமக்கு தம்மை வெளிப்படுத்தினார். நம்மளை பார்த்து சொன்னாரு, நீயும் பரிசுத்தவானா இரு. ஹல்லேலூயா. நீயும் எப்படி இரு? பரிசுத்தமா இரு. இயேசுவை போல பரிசுத்தமா இருன்னு சொல்லத்தக்க ஒரு தெய்வமும் ஒரு தேவர்களும் இந்த உலகத்துல இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. மத்த எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு குறுக்கு வழியை கத்து கொடுத்துருவாங்க. ஆனா இவர் மட்டும் தான் என்ன சொல்லுவாரு?
நோ, அப்படிலாம் செய்யக்கூடாது, நான் காண்பிக்கிற பாதையில போ அப்படின்னு சொல்லுகிறவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப அவர் மரித்தார் என் பாவத்துக்காக, என் சாபத்துக்காக, என் அக்கிரமத்துக்காக. வேதம் சொல்லுகிறது பதினெட்டாம் வசனத்திலே, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென், ஆமென். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் எப்படி இருக்கிறேன்? மரித்தவர் இனி மரிப்பதில்லை. அவர் மரித்தார் உண்மைதான், அவர் உயிரோடு கூட எழுந்து விட்டார். இனிமே அவர் மரிப்பதில்லை, அவர் சதா காலங்களிலும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவராய் இருக்கிறேன். ஆமென். நான் எதற்குரிய திறவுகோலை உடையவர்? மரணத்திற்கும் பாதாளத்திற்குமான திறவுகோல். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலதான் இன்னைக்கு சபைகள்ல மட்டும், கர்த்தரை ஆராதிக்கிற சபைகள்ல மட்டும் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மரணத்தின் விளிம்பில் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகள் அவனுக்காக திறப்பில் நிற்கும் பொழுது மரணத்தின் வாசலை கர்த்தர் அடைக்கிறார். அல்லேலூயா. போன வாரத்துல ஒரு ஹவுஸ் விசிட் போயிருந்தோம். அப்ப ரொம்ப நாளா ஒரு சிஸ்டர் கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது கர்த்தர் சபையில செய்த சில நன்மைகள் எல்லாம் நாங்க அப்படியே ஜஸ்ட் ரிமெம்பர் பண்ணிட்டே இருந்தோம். அப்ப கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல சர்ச் நடந்துட்டு இருந்த டைம்ல ஒரு அற்புதத்தை மறக்கவே முடியாது எங்களால. ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், சொல்லப்போனால் சிஸ்டர் செல்வியுடைய பிள்ளைகள்லாம் அன்னைக்கு தான் ரட்சிக்கப்பட்டாங்க. அதுல தான் அவங்க ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளை ஆலிஸ்னு ஒரு பிள்ளைக்கு பிரெயின் ஃபீவர் ஏற்பட்டு பிரெயின் டெட், மூளை மரணம் அடைந்து போன ஒரு சூழ்நிலை. அந்த பிள்ளைக்காக கண்ணீரோட ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வந்து நிற்கிறாங்க. ஒரு ஆ மாலை ஆராதனையில் இது நடக்குது, சாயந்தரம் சர்வீஸ்ல இது நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் அப்படி உள்ள வந்து இருக்கிறாங்க. அன்னைக்கு ஈவினிங் சர்வீஸ்ல ரொம்ப கம்மி தான் ஆள் இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு குரூப்பாக நிற்கிறாங்க, சேர்ல கூட வந்து உட்காரல, அப்படி பின்னால நின்று இருக்காங்க. ஏன்னா உட்காரக்கூடிய கண்டிஷன்ல சர்ச்சும் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற மாதிரி நல்ல வசதியெல்லாம் கிடையாது. கல்லா கிடக்கிற ஒரு தரை, அதுக்கு மேலே ஒரு தார்பாய் போட்டு உட்காந்துருப்போம், பூசாத செவரு, ஓட்ட சேரு, இப்படிதான் கிடக்கும். அப்ப இந்த பிள்ளைக்காக வந்து கண்ணீரோட நிற்கிறாங்க. பிள்ளை இப்படி பிரெயின் ஃபீவர் அதிகரித்து அவளுடைய மூளை செயலற்று போனது. ஜபக்குறிப்பு எழுதி கொடுக்குறாங்க, இந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணணும்னு. சபையா சேர்ந்து எல்லாம் ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம் பாருங்க. வாலிப மகள், ஆண்டவரே இந்த பிள்ளை சாகக்கூடாது, இந்த பிள்ளை ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், இந்த பிள்ளை வாழ்றதை எங்க கண்ணு பார்க்கணும். அந்த ஜெபத்துல ஆவியின் ஏவுதல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜெபம் பண்றோம். அடுத்த வாரம் அந்த பிள்ளை இங்க சாட்சியா பார்க்கணும் அப்படின்னு. என்ன ஜெபம் பண்றோம்? பிரெயின் டெட் ஆனா ஒரே சொல்யூஷன் என்ன தெரியுமா? ஆக்சிஜனை பிடுங்கி கல்லறையில் கொண்டு போய் அடக்கம் பண்றது தான் ஒரே ப்ரொசீஜர். பிரெயின் டெட் ஆன பிறகு வேற ப்ரொசீஜரே கிடையாது.
ஆனா அன்னைக்கு செய்த ஜெபம், மரணத்தின் திறவுகோலை உடையவர் நீர். அந்த பிள்ளை எழுப்புங்க. அப்ப யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, எதுவுமே தெரியாது. அத்தனை பேரும் ஆனா ஊக்கமா ஒரு ஜெபம் பண்ணாங்க பாருங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பிள்ளை எந்திரிச்சு ஆலயத்துல வந்து சாட்சி பகிர்ந்து கொண்டா. பூரண சுகத்தோட இன்னைக்கு நல்ல ஜீவனோட இருக்கிறா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுலதான் அவங்க பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது. நல்ல ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். அவர் மரணத்தை ஜெயித்தவரா இருக்கிறபடியினால் அவர் மரணத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறார். இன்னைக்கு உங்களை கொல்லும்படியாய், உங்களை அழிக்கும்படியாய் சத்துரு எத்தனை திட்டங்களை போட்டாலும் சரி, கர்த்தர் அந்த திட்டங்களை வாய்க்க விடவே மாட்டார். உனக்கு விரோதமா எழுப்பப்படும் எந்த மரண ஆயுதங்களும் வாய்க்காது. அல்லேலூயா. எத்தனை மந்திரவாதம் எழுப்பினாலும் சரி, எத்தனை பில்லி சூனியம் வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, உங்களை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை மேற்கொள்ள கர்த்தர் இடம் கொடுப்பதில்லை. ஏன்னா மரணத்துக்கான திறவுகோல் யார் கையில இருக்கு? ஒன்ஸ் பிசாசு வச்சிருந்தான், இப்ப அதை யார் வாங்கிக்கிட்டா? சத்தமா சொல்லுங்களேன், யார் கையில இருக்குப்பா அது? அது ஏசப்பாவுடைய கையில இருக்கு. பூட்டி சாவி அவரே எடுத்துட்டு போயிட்டார். சத்துரு திறக்கலாம் முடியாது. நீ சத்துரு திறக்க முடியாது. உங்க வீடு உங்க அப்பா பேர்ல இருந்தாலும் சாவி யார் கையில இருக்கும்? சத்தமா சொல்லுங்களேன். வீட்டு சாவி ஒரு காப்பி உங்க கையில இருக்குமா இருக்காதா? வச்சிருக்கீங்களா இல்லையா? ஆ, சில அம்மா மாதிரி இடுப்பை விட்டு என்ன பண்ண மாட்டாங்க, சாவியை இறக்க மாட்டாங்க. ஒரு ஒரு பிரதர் இப்படி சொன்னாரு, பாஸ்டர் இது மூணு மாடி வீடு, இந்த மூணு மாடியும் என் பேர்ல தான் இருக்கு. வெளியே அந்த பாத்தீங்களா காரு, அது என் பேர்ல இருக்கு. அங்க நிக்குது பாத்தீங்களா டூ வீலரு, அதுவும் என் பேர்ல தான் இருக்கு. இவர் ஏன் இதெல்லாம் சொல்றாருன்னு எனக்கு ஆரம்பத்துல புரியல. அப்புறம் சொன்னாரு, இதுல எதுக்குள்ளேயும் நான் நினைச்சா போக முடியாது. நான் வண்டி எடுத்துட்டு எங்கேயா வெளியே போகணும்னாலும் என் மனைவிட்ட சாவி கேட்கணும், அவங்க சாவி கொடுத்தாதான் நான் போக முடியும். வீட்டுல ஹாலில் எல்லாருக்கும் பெர்மிட்டட், பெட்ரூம்ல பெர்மிட்டட். ஆனா பீரோவை திறக்கணும்னா நானா போய் திறக்க முடியாது. அது என் பீரோ, நான் வாங்கின பீரோ, அதுல இருக்கிற சம்பளம், அதுல இருக்கிற பணம் ஃபுல்லா என்னுடையது, என்னுடைய சம்பளம். ஆனா நான் திறக்க முடியாது. சாவி யார்கிட்ட இருக்கு? சில நேரம் ரோட்ல பெட்ரோல் போடாம இல்லை, காசு இல்லாம நின்றுட்டு எவன்ட்டையாவது ஒரு இருபது ரூபா வாங்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா அப்படின்னாரு. இந்த அம்மா சாவியை எங்க தான் அப்படி வச்சிருக்காங்க பார்த்தா முந்தானையில முடிச்சு போட்டு டைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க சாவியை.
வீடு யார் பேர்ல இருக்குன்னு முக்கியம் இல்லை, சாவி யார்கிட்ட இருக்குங்கிறது மிக மிக முக்கியம். கர்த்தர் சொல்லுகிறார், மரணத்தின் திறவுகோல் யாரிடத்தில் இருக்கிறது? உயிர்த்தெழுந்த இயேசுவின் கையில் இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தருடைய நாமத்துல முழங்கார் போட்டு ஜெபிப்போமானால் மரணத்தின் வாசலை அடைக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால்தான் அவர் சொன்னார், யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதமோ இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதலோ இல்லை. உங்களுக்கு விரோதமா சத்துருவின் கிரியைகளை எழுப்பி உங்களை அழிக்க, உங்களை ஒடுக்க சத்துருக்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சரி, மரணத்தின் வாசலை கர்த்தர் என்ன பண்ணிடுவாரு? பூட்டிடுவார். யோவானை கொல்றதுக்கு எவ்வளவோ பிரயாசப்பட்டாங்க, ஆனா முடியல. ஏன்னா மரணத்தின் வாசலை கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? ஒரே பூட்டு பூட்டிட்டாரு. அடுத்தது எழுதியிருக்கு பாருங்க, மரணத்தின் வாசல் மட்டுமல்ல, பாதாளத்திற்குரிய திறவுகோலையும் உடையவர். எதுக்குரிய திறவுகோல்? நம்ம ஆராதிக்கிற தெய்வம் எதுக்குரிய திறவுகோலை வைத்திருக்கிறாரு? சத்துரு உங்களை கொல்லாம உங்களை பாதாளத்துல தள்ள பார்ப்பான், படுகுழியில தள்ள பார்ப்பான், அகாத பாதாளத்துல கொண்டு போய் போட பார்ப்பான். யோசேப்பை தூக்கி போட்ட போல தண்ணீர் இல்லாத குழியில தள்ளும்படி எண்ணுவான். பாதாளம் ரெண்டு காரியத்தை குறிக்கிறது. ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையை முற்றுமாய் அழித்து குழியில் இறங்குகிறவனுக்கு சமமாய் மாற்றுவது. இன்னொன்று, நரகத்தின் அடையாளம் இந்த பாதாளம். பாவத்திற்குள்ளாக உங்களை தள்ளி எப்படியாவது நரகத்துல கொண்டு போய் சேர்க்கிறது. இன்னைக்கு இந்த காலை வேளையில சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவால் இந்த ரெண்டு காரியத்தையும் செய்யவே முடியாது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பிசாசு எழும்பினாலும் சொல்லுங்க, நல்லா கைவைத்தி சொல்லுங்க, எத்தனை சத்துரு எழும்பினாலும் என்ன அழிக்கவும் முடியாது, என்ன நரகத்துல தள்ளவும் முடியாது. ஆமென். என்னை அழிக்கவும் முடியாது, என்ன நரகத்துல தள்ளவும் முடியாது. இதை நான் இன்னும் நீங்க புரியுற மாதிரி சொல்றேன். கர்த்தருடைய ஆலயத்துல பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாகிய உங்களை பிசாசால பாவத்துல தள்ளி அழிக்கவே முடியாது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை சில தவறுகள் எழும்பலாம், சில தடுமாற்றங்கள் எழும்பலாம், ஆனால் நமக்கு ஒரு நல்ல தேற்றரவாளன் உண்டு. விழுந்த வேகத்துக்கு திரும்ப நம்மளை எழும்பி நிற்க வைத்து விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை கீழே போட்டு அப்படி மிதிச்சுட்டே இருக்க மாட்டாரு. என்னதான் கெட்ட குமாரனாவே இருந்தாலும், என்னதான் சொத்தெல்லாம் இழந்து போயிருந்தாலும், என்னதான் பண்ணியோட பண்ணியா படுத்து புரண்டு இருந்தாலும், எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். எனக்கு திடீர்னு ஒரு சிந்தையை தருவார், என் புத்தியை தெளிய வைப்பார். ஏன்னா கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன். இந்த கெட்ட குமாரனுடைய வாழ்க்கையில நான் அப்படிதான் நினைக்கிறேன். பண்ணியோட பண்ணியா புரளும் போது கடைசியில சாப்பாடுக்கு வழி இல்லை, ஃபாஸ்டிங் எடுக்கிற ஞாபகம் வந்திருக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஃபாஸ்டிங் எடுக்கணும். சொல்லுங்க, ஃபாஸ்டிங் எடுக்கணும். சத்தமாக சொல்லுங்களேன், ஃபாஸ்டிங் எடுக்கணும். இல்லை எடுக்க வச்சிருவாரு. இல்லைன்னா என்ன பண்ணிடுவாரு? ஆமா, கெட்ட குமாரன் மனம் போன போக்குல போயிட்டே இருந்தான். ஆண்டவர் பார்த்தாரு, ஓகே சாப்பாடை கட் பண்ணா என்ன ஆயிரும்?
மத்திய பிரதேசத்தை பட்டினி போட்டா உத்தரப்பிரதேசம் என்ன பண்ணிடும்? தானாவே விழிச்சிரும். சாப்பாடை கட் பண்ணா தானாவே வாயிலிருந்து ஜபம் என்ன பண்ணும்? பழமொழி கூட சொல்லுவாங்க இல்லையா, பசி வந்தால் பத்தும், சத்தமா சொல்லுங்க, பசி வந்தா பத்தும், ஆமா பதினோராதா பாவமும் சேர்த்து பறந்து போகும். ஹல்லேலூயா. இப்ப கெட்டகுமாரனுக்கு பசி வந்தது பாருங்க, சாப்பாடுக்கு வழி இல்லைன்னு ஐயோன்னு ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சான். புத்தி தெளிந்தது. தகப்பன் வீட்டுக்கு ஓடினான். பிசாசு நினைச்சான், இந்த பண்ணியோட பண்ணியா வச்சு இவன் கதையை முடிச்சிடணும்னு. ஆனா கர்த்தர் விடவே இல்லை, புத்தியை தெளிய பண்ணினார். தகப்பன் வீட்டுக்கு ஓடி வந்த போது பாதாளத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறவர் அதன் வாசலை அடைத்தார். பிசாசு என்ன எதிர்பார்த்திருப்பான் தெரியுமா? தகப்பன் வாசலே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி, இவ்வளவு சொத்தை நீ அழிச்சிட்டு வந்தியே, நீ நஷ்டப்படுத்தினே, நீ பாவி அப்படின்னு முத்திர குத்தி அனுப்புவார்னு. ஆனா தகப்பன் அப்படி அனுப்பவில்லை. தகப்பன் பிள்ளை தூரத்தில் வருகிறதை அறிந்தவுடனே எழுந்து வேகமாய் ஓடி தன் ரெண்டு கரங்களையும் நீட்டி அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டான். அவனை முத்தமிட்டு சொன்னான், என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்ப எழுந்து வந்திருக்கிறான். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த காலை வேளையில நீங்களும் நான் ஆராதிக்கிற தெய்வம் எப்படிப்பட்டவரா இருக்கிறார் தெரியுமா? நாம் திரும்ப எழும்பி வருவதை விரும்புகிறவரா இருக்கிறார். திரும்ப அபிஷேகத்துல நிரப்பப்படுகிறத விரும்புகிறவரா இருக்கிறார். நம்மளை பரிசுத்தவனா மாற்ற விரும்புகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி போட்டோம். இப்படிப்பட்ட தெய்வம். அப்ப நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதலாவது அவர் எப்படிப்பட்டவர்? முந்தினவர், அவர் பிந்தினவர். இதற்கு முன்பாக இருந்தவரும் அவர்தான், இப்பொழுது இருக்கிறவரும் அவர்தான், இனி வரப்போகிறவரும் அவர்தான். அவர் உயிருள்ளவர். அடுத்தது அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர், அதனுடைய திறவுகோலை வைத்திருக்கிறவர். இவர்தான் நம்முடைய தெய்வம். இப்ப இவர் எப்படி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தன் கையில் ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறார். தன் கையில எதை ஏந்தி கொண்டிருக்கிறார்? இப்ப அதுக்கான விளக்கத்தை கொடுக்கிறார் பாருங்க. பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க. நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்கிறவைகளையும் எழுது.
இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்கிறவைகளையும் எழுது.
என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்கின் ரகசியத்தையும் எழுது.
என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்கின்
அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்து விளக்கும் ஏழு சபைகளாம். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, நட்சத்திரம். இவ்வளவுதான் சத்தமா? இவ்வளவுதான் சத்தமா? இன்னும் நல்லா சத்தமா சொல்லாமே. ஆ, நட்சத்திரம். அடுத்தது குத்து விளக்கு. என்ன விளக்கு? இதை கொஞ்சம் வித்தியாசமா வேணா சொல்லி பாக்குறீங்களா?
பக்கத்துல ஒரு குத்து குத்தி சொல்லி பாக்குறீங்களா? ஏழு நட்சத்திரம், ஏழு குத்து விளக்கு. சரி, இந்த ஏழு நட்சத்திரம் என்ன, ஏழு குத்து விளக்கு என்ன அப்படிங்கறத ஆண்டவருக்கு வெளிப்படுத்துறார் பாருங்க. அவர் சொல்லுகிறார், ஏழு நட்சத்திரம் ஏழு தூதர்கள். ஏழு நட்சத்திரம் யாரு? ஏழு சபைகளுடைய தூதர்கள். ஏழு குத்து விளக்கு எதை குறிக்கிறது? ஏழு சபைகளை குறிக்கிறது. தொடர்ந்து நாம் இந்த ஏழு சபைகளை குறித்து நம்ம தியானிக்க போறோம். இன்னைக்கு கொஞ்சம் தியானிப்போம், அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரத்துல எல்லாம் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தியானிக்கிறதா இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை பேருக்கு நான் சொல்ல போற வாக்கு தத்துவம் ரொம்ப பிடிக்குமோ நீங்க கை உயர்த்தி சொல்லணும். இதோ என் உள்ளம் கையில் உன்னை வனைந்து வைத்திருக்கிறேன். எத்தனை பேருக்கு இந்த வாக்கு தத்துவம் ரொம்ப பிடிக்கும்? பிடிச்சதுன்னா கை உயர்த்துங்க. ரொம்ப பிடிக்குமா? இவ்வளவா இவ்வளவா? இதை படிக்கும் போதே நமக்கு எப்படி இருக்கு? ஏதோ நான் உன்னை எங்கே வைத்திருக்கிறேன். நம்மளை பார்த்து ஒருத்தன் கேட்பான், உன்னை கேட்கறதுக்கு யார் இருக்கான்னு. ஆனா அப்பா வந்து சொல்லுவாரு, உன்னை எங்க வச்சிருக்கிறேன்? உள்ளங்கையில வச்சிருக்கிறேன் அப்படின்னு. அப்படி இருக்க ஆசை இருக்கு இல்லையா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஏற்கனவே ஏழு நட்சத்திரம் இருக்கு உள்ள. ஏற்கனவே எத்தனை இருக்கு? ஏழு நட்சத்திரம் இருக்கு. அப்ப நான் எங்க இருக்கேன்? அப்ப நான் எங்க இருக்கேன்? ஏற்கனவே எத்தனை இருக்கு? ஏழு இருக்கு. இதுல நான் எங்க இருக்கேன்? நீங்க நட்சத்திரமா இருந்தா நீங்க இருப்பீங்க. ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க நட்சத்திரமா இருந்தா நீங்க எங்க இருப்பீங்க? நட்சத்திரமா இருந்தா எங்க இருப்பீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நட்சத்திரமா இருந்தா எங்க இருப்பீங்க? உள்ளங்கையில இருப்பீங்க. நட்சத்திரமா இல்லைன்னா எங்கேயோ கிடப்பீங்க, தெரியாது. வேதம் குறிப்பிடாத ஒன்றை நம்ம சொல்லக்கூடாது. நட்சத்திரம் எங்க இருக்கும்? சத்தமா சொல்லுங்க, நட்சத்திரம் எங்க இருக்கும்? நட்சத்திரம் எப்படி இருக்கும்? இருண்டு போய் அழுது வடிஞ்சு அப்படியா இருக்கும்? அப்படியா இருக்கும். ஏசாயா அறுபது ஒண்ணுல சொல்லுது, எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, நட்சத்திரமாய் அவருடைய கண்களுக்கு நீ தெரிவாயானால் உன்னை எடுத்து உள்ளம் கையில வைத்து விடுவார். ஹல்லேலூயா. அவர் உங்களை பார்க்கும்போது நீங்க நட்சத்திரமாய் வெளிப்படுவீர்களானால் உங்களை எடுத்து உள்ளங்கையில வச்சுப்பாரு. நட்சத்திரமா தெரியலனா பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்னு பாதாளத்துல தள்ளுவாரு. மணவாளன் வர நேரமான போது எக்காளம் தொனித்தது. பத்து கன்னிகைகள் ஆயத்தமா இருந்தார்கள். பத்து பேரும் தங்கள் விளக்கை பிரகாசிக்கும்படி செய்தார்கள். தங்கள் வெளிச்சத்தை காண்பிக்க நினைத்தார்கள். ஐந்து பேருடைய விளக்கு பிரகாசித்தது, ஐந்து பேருடைய விளக்கு அணைந்து போனது. ஐந்து பேர் பார்க்கிறதற்கு நட்சத்திரங்களைப் போல காணப்பட்டார்கள். ஐந்து பேர் இருள் நிறைந்தவர்களாய் காணப்பட்டார்கள். பிரகாசித்த அஞ்சை மட்டும் ஆண்டவர் அப்படியே தூக்கி வச்சு கொண்டு போயிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பிரகாசிச்சாதான் கொண்டு போவாரு.
சத்தமே வரல பாத்தீங்களா? ஆமா, இனி போக போக கொஞ்சம் கொஞ்சம் குறையும். பிரகாசிச்சாதான் எங்க வச்சிருப்பாரு? சும்மா நீங்க வந்து சென்டிமெண்டா எல்லாரும் கைவிட்டுட்டாங்க ஆண்டவரே என்ன உங்க கையில தானே வச்சிருக்கீங்கன்னு அப்படி ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதிங்கன்னு வைங்களேன். கண்ணீரை நல்லா கவனிங்க, கண்ணீரை நம்ம ஆண்டவரை மாதிரி கனப்படுத்துறவரும் இல்லை, கண்ணீரை நம்ம ஆண்டவர் மாதிரி அற்பமா பார்க்கிறவரும் இல்லை. புரிஞ்சுதா? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? இந்த கண்ணீரை குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? உன் கண்ணீரை நான் துருத்தியில வைத்திருக்கிறேன், அவைகள் என் கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கண்ணீர் எங்க இருக்குது? கணக்கில் இருக்கு. ஆனா அதே கண்ணீரை அற்பமா கர்த்தர் பார்த்தாரு. ஏசாமியை சிலுவையில் அடிக்கிறப்ப திரளான ஜனங்க அங்க நின்னு, ஸ்திரீகள் அங்க நின்னு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதாங்க. எமோஷ்னலா அழுதாங்க. அப்படி எமோஷ்னலா அழுதப்ப அவங்கள பார்த்து என்ன சொன்னாரு? சி நிறுத்து. லோக்கல் லாங்குவேஜில் சொல்லணும்னா இப்படிதான். அங்கே போய் தூய தமிழ்லாம் சொல்ல முடியாது. இந்த நிறுத்து, சும்மா ஓன்னு அழுதுட்டு இருக்கிற, எதுக்கு அழுகுற? ஆ? உங்களுக்காக தான் ஆண்டவரே அழுறேன். வாயை மட்டும் போ அந்த பக்கம். எனக்காக அழாம போய் உனக்காக உன் பிள்ளைக்காக அழு. பாதாளத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கு, மரணத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கு, எங்கள் எலும்புகள் பாதாள வாய்க்கு நேராய் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. போய் அழு, அதுக்காக அழு.